தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினான்கு முதல் பத்தொன்பது வரை. நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறீர், உங்களா உங்களாலே மகிமைப்படுகிறார். ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலை பாதகனையாவது திருடனையாவது பொல்லாங்கு செய்தவனையாவது அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனையாவது பாடுபடுகிறவனாய் இருக்கக்கூடாது. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமலிருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாயிருக்கிறது. முந்தி நம்மிடத்திலே அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்? நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தரா கர்த்த கர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். இந்த வேத வாக்கியம் சொல்கிறது, நீங்கள் கிறிஸ்துவுடையவர்கள், கிறிஸ்துவிற்காக பாடுபட்டால் நீங்கள் கொலைபாதகனையாவது திருடனையாவது பொல்லாங்கு செய்தவனையாவது அந்நிய காரியங்களில் தலையிட்டுக் கொள்வனை அவர்களுக்காக நீங்கள் பாடுபடக்கூடாது. அதாவது கிறிஸ்தவர்கள் எப்படி பாடுபட வேண்டும் என்பது வேதாகமம் குறிப்பிட்டிருக்க குறிப்பிட்டிருக்கிறது. அதனால் அதை யாவற்றையும் நம் மனதில் வைத்து யாருக்காக நாம் பாடுபடுகிறோம் என்று சிந்தித்து செயல்படுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.